அதனால எங்க அப்பா வந்து எங்களை கண்ணு கருத்துமா காவலை பார்க்க சொல்லியிருக்காரு.
சரிங்க.
சரி, நானும் கட்டாத புருஷன் இல்லை, ஒரு வக்கீலை பார்த்து கல்யாணம் பண்ணு.
ஆ
மைக்க புடுங்கின வந்ததுல இருந்து ஆத்தாடி.
மணிமேகலையே
முகத்தை பார்த்து பேசுறீ, இதே பார்க்காம உனக்கு போறாமே.
எப்படி அங்க?
ஏண்டி ஏன் ஒச
நாடகத்துக்கு வந்தாலேருந்து உனக்கு மட்டும் நல்லா நெஞ்சு ஏத்தமா இருக்குன்னு.
ஆ
ஏன் ஒசரத்துக்கு அதானடி தெரியுது.
இந்த மைக்கில் பேசு. Hello
hello hello hello
ஆத்தாடி,
hello hello.
என்னடி கொமட்டிக்காய் சைஸ்ல உருவத்துக்கு தக்கன இல்லாம.
அத்தை
அடியே, வண்டி பெரிய வண்டியாக தான் இருக்கேன், டிரைவர் சின்னாலா தானே இருக்கேன்.
அது சரி, இன்னும் யாருக்கு பிடிக்க சிக்கல.
ஆ
ஆனா செனையா இருக்கியா?
சென்னைன்னு சொல்லாத மாசமா இருக்கியா அப்படின்னு கேளு.
அது மனுஷங்களுக்கு.
ஆ இப்போ என்ன வாங்கல உனக்கு எப்படி தெரியுது?
அத்தை அத்தை, ஏய் உங்களை சினையாக்கணுமா?
வேணாம் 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 வேண்டாம், செனையாக வேண்டாம், ஒன்றும் ஆக வேண்டாம்.
ஏற்கனவே அரை வயிறு தள்ளி இருக்கடா.
நெளிவுக்கு நெளிவுக்கு வரணுமா வேணாமா?
ஏன்? சரி சரி.
ஆ என்ன நாடகத்தை கருத்து புரியாவல மாசமாக்கி.
ஆமா.
சரி, என்ன
டே அப்பா, எந்த பெண்ணிலும் இல்லாத ரெண்டு
இந்த இருக்கு, இந்த காமிக்கிறேன்.
என்னடி காமிக்க?
இந்த ஒண்ணு,
அது இந்த பழத்தை எந்த அணிலோ கடிச்சிருக்குடி.
இந்த அவனு ரெண்டு.
அடி பாவி பாவி.
வேற அணில்லாம் இல்ல, சரவண ஆடுற தான் விழுந்து கடிச்சேன்.
எந்த சரவணே?
ரொம்ப சரவணன் என்ன.
இந்த வை.
ஆ
வேணாம் வேணாம், நான் ஆத்தாடி
சரி, அப்பா வந்து நம்மளை கண்ணு கருத்துமா காவலை பார்க்க சொல்லியிருக்காரு.
காவலுக்கு போகணும்னு சொன்னாரு.
ஆ
இங்க வாயே, வயிறு முட்டுறது சரி, இது என்ன தொப்புளு முன்னாடி.
என்னடி சிரிக்காம கேள்விதான் தானே.
இங்க வாரியா?
போர் போடையில மாத்தி போட்டுட்டாங்க. இந்த பாரு.
போட்டாங்க.
Key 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 கீ.
ஆஹா, அழகு ராணி பொண்ணு உனக்கு என்ன வேணும் கண்ணு,
நல்லா இல்ல, திடீர்னு அவசரம் பண்ணி கேட்டாங்க பண்ணி
சரி,
மரத்தடியில நிக்குது வார் நொங்கு, நீ சத்தியமா வாங்கி போடு பங்கு, என் மேல அன்பு இருந்தா தூக்கு போட்டு தொங்கு.
தானே. உன் மேல அம்பே எனக்கு வேணாம்.
கயிறு அந்துக்கிட்டு விழுந்துரும்.
சரி, நீ நானும் வந்துட்டோம்.
ஆமா, அம்மா பார்க்கணும், காவலை கூப்பிடணும்.
அம்மா வந்தா தான் இங்க சிறப்பு உண்டாகும்.
கூப்பிடுவோமா?
கூப்பிட்டுருவோம். அம்மா அடி பூங்குயில
அடி பூங்குயிலே பூங்குயிலே பூ.
நீ பாட்டெடுத்த காரணத்தை கூறு,
யாரிடத்தில் உன் மனசு போச்சு?
நூலை போல என்னோட ஆச்சு.
வட்டமிட்டு சுத்தம் கண்ணு மூச்சு, வாய விட்டு போனதென்ன
பேச்சு.
அடி பூங்கோயிலே பூங்கோயிலே கேளு.
நீ பாட்டெடுத்த காரணத்தை கூறு.
ஆத்தங்கர அந்த புறமாக்கி கொள்ளவா, அட அக்கறைக்கும் இக்கரைக்கும் கோட்டை கட்டவா, மாமன் கையில் பூவை தந்து சூடி கொள்ளவா, அந்த ஆசையெல்லாம் மூஞ்ச கட்டி ஆடிக்கொள்ளவா. சொல்லு சொல்லு என்ன என்ன சொல்லுறது பக்கமா, பொத்தி பொத்தி வச்சதென்ன என்னென்னமோ திட்டம், கூறாம போகுதே சுத்தம் சுத்தம் பாட்டு, மாட்டாம மாட்டிக்கிட்டு சுக்க பொடி போட்டு,
யாரிடத்தில் உன் மனசு போச்சு?
போல போல என்னோடம்பு ஆச்சு.
அடி பூங்குயிலே பூங்குயிலே பூவேசு
நீ காத்தெடுத்த காரணத்தை
கூறு.
ஊரெல்லாம் சுத்தி வந்த ஒத்த கிளியே, இப்போ ஒரு இடத்தில் நின்றதென்ன சொல்லு கிளியே. சொந்த பந்தம் யாரும் இன்றி வந்த கிளியே, ஒரு சொந்தம் இப்போ வந்ததென்ன வாசல் வழியே. மாடங்கண்ணு மாமந்தோட பக்குது, மாமந்தோட மாசங்கின மெல்ல மெல்ல பூவாம போக்க வச்ச மாமன் யாரு? வாழுகிற பாட்டுலதான் நீயும் அதை கோரு.
யாரிடத்தில் உன் மனசு போச்சு?
போல போல என்னோடம்பு ஆச்சு.
அடி பூங்குயிலே பூங்குயிலே பேசு.
நீ பாட்டெடுத்த காரணத்தை கூறு.
அம்மா வணக்கம்.
வணக்கம் வணக்கம், மங்களம் உண்டாகட்டும். அடா அடா அடா, என்ன அழகு.
என்னம்மா?
ஆத்து.
அம்மா முகத்தை பார்த்து பேசுங்கம்மா.
யாரு நீ?
ஏய், வந்த எல்லாத்தையும் முகத்தை பார்த்து பேசுனா நாங்க இருக்கிற எது இருக்கோ அதை பார்த்து தானே பேச முடியும்.
அதான் நீங்க மறந்த வாக்குல முகத்தை பார்த்து பேசுங்கம்மா.
ஏய், யார் நீ இந்த தண்டி இருக்க?
என்னையத்தான் உங்க அப்பா வச்சிருக்காரு.
எங்க அப்பாவா?
ஆ,
எதுக்கு வச்சிருக்கிறாரு?
எதுக்கு
உங்க அப்பா
சி,
வச்சிருப்பாரு?
உங்க
அவருக்கு ரசனையே இல்லை போல.
உங்க அப்பாவுக்கு சிரமமே இல்லை. டபுள் காட்டு மெத்த மாதிரி கிடப்பா அவ பாட்டு கீழே.
ஏய், யார் நீ?
உங்க அப்பாவுக்கு இதா இருக்கு.
எது
எதுடி?
சித்தி?
ஆ சித்தி இல்ல, கீப்பு.
ஆ,
உங்க அப்பாவுக்கு கீப்பு.
ஏய் கீபோர்டு
அப்படிலாம் பேசக்கூடாதுமா.
சரிங்கம்மா சரிங்கம்மா.
பெண்கள்லாம் அடக்க ஒடுக்கமா இருக்கணும். அதுலயும் நீ சின்ன பிள்ளையா இருக்கிற.
ஆ முதல்ல உங்க கண்ணை செக்கப் பண்ணுங்க.
ஏண்டி
ஆ
மறுபடியுமா?
ரொம்ப அழகா இருக்குடி, ரொம்ப அழகா இருக்கிறடி.
மறுபடியும் பேரு.
உன் பேர் என்ன?
சரிங்கம்மா. என் பேரு கார்த்திகா.
கார்த்திகா. ஆஹா, அழகான பேரு.
ஏய், இந்த கார்த்திகா சீயக்கா நீ நீ தான் போடுறியா?
ஆ நீ தான் போற இங்கே ஆண்டி சொல்ற, நீ தான் போறியா? முன்னே போட வச்சிருக்க அவளை.
இல்லடி, அந்த கார்த்திகா சீயக்கா ஓனர் நீதானா?
ஆ நான் தான் ஓனராக இருந்தா ஏன் அப்படி திரும்ப ஊருக்கு
பாருமா, அடே அப்பா சதயம்.
ஏய், அப்படியெல்லாம் செய்யக்கூடாது.
இவ பால் குடிக்கிற நோக்கத்தில் என்னைக்கு தான் சேர்ந்துருக்கேன்
இவ கூட சேராத நீ.
ஆ
ஆ
இந்த சீசனுக்கு.
ஏமா ஒரு தடவை சேர்ந்துக்கோங்க பாருமா.
சரி, அப்படி பண்ணக்கூடாதுமா. நம்மளாம் உயிர் தோழிகள் இல்லையா?
வேணும்னா கேளு, விளையாட்டு பொருள் தானே.
அம்மாவுக்கு ஒரு தடவை எடுத்துக்குடுறி.
ஏன் எனக்கு வேணாம். நம்மளாம் உயிர் தோழிகள், நம்மளாம் உயிர் தோழிகள்.
ஐயோ எனக்கு வேணாம், எனக்கு. சரிங்கம்மா.
இன்னைக்கு தான் சேர்ந்துருக்கோம்.
ஆமா,
ஆமா, காட்டுக்கு
அப்பா என்ன சொன்னாங்க?
அப்பா வந்து நம்மளை கண்ணும் கருத்துமா காவலை பார்க்கணும்
காவல்
ஆ,
அப்படின்னு சொல்லிட்டு அம்மாட்ட போயிருக்காரு.
எதுக்கு?
இப்போ அம்மாட்ட போகாம ஆட்டுக்குட்டிய போவாரு,
ஏய், காவல் பாக்குற விஷயத்த சொல்ல போயிரு.
அது சொல்றதுக்காக போயிருக்காரு.
அப்பா சொல்ல தட்டக்கூடாது.
சரிங்கம்மா.
தாயிர் சிறந்ததொரு கோயிலும் இல்லை.
தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
நீ ஒருத்தி தாண்டி சரியா சொல்லியிருக்கிற. அந்த காரணத்தினால் பேசிக்கிட்டே நந்தவனத்து கொண்ட பாருங்க.
ஆமா, அடியே ஆத்தி பூத்து குலுங்கு நந்தவனம்.
ஆத்தாடி, இங்க பாருங்கம்மா எந்த தண்டின்னு.
ஏ நந்தவனத்தை பாரு, இதே பார்க்காம.
ஆஹா, எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா?
சரிங்கம்மா.
இந்த இடத்துக்கு வந்தோடனே என் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஓ மனசு எப்படி இருக்கு?
எனக்கெல்லாம் அங்கிட்டு இங்கிட்டு மனசு ஒரு இடத்துல கிடக்க மாட்டேங்குதுமா.
ஓ மனசு
எனக்கு வர வர என்னன்னே தெரியல, மணிமேகலை மாதிரியே இருக்கு மனசு.
என்னடி இப்படி பண்ற?
ஏ, எனக்கு எப்படி இப்படி இருந்துச்சு?
ஏண்டி ஓ மனசு எப்படி இருக்கு?
என் மனசு இவ மாதிரி தாம்மா இருக்கு, பரந்த மனசா இருக்கு.
ம், ரொம்ப நல்ல பிள்ளையா இருக்கிற, சின்ன பிள்ளையா இருக்கிற. உனக்கு ஒன்று தெரியுமா?
என்னம்மா?
சிகப்பா சிலையா இருக்கிறவங்களை காட்டிலும் உன்னை மாதிரி கருப்பா கலையா இருக்கிறவங்க தாண்டி அழகா இருப்பாங்க.
அம்மா அம்மா அம்மா, நானும் நானும் கருப்பு தான்.
அது அதானே.
ஆ, நீ அழகிதாண்டி, அழகிதான்
ம்
அப்பா, இந்த வார்த்தையை உங்க வாயில இருந்து வர வைக்கிறதுக்குள்ள நான் படுற
அழகிதான்.
சரிம்மா.
ஆனா இங்க தலையிடாம இருந்த வரையும் அழகிதான். ஆ,
நான் நான் தலையெல்லாம் விடுறது இல்லம்மா, வாயை மட்டும் விட்டுட்டு வந்துக்கிறேன்.
அங்கிட்டு தலை
ஏய், அதனால இடத்துக்கு வந்தோடனே மனசு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
போருங்க. கருத்து போடுவாமா.
ஆசைங்க. ஆமா, இன்பமே.
தந்தான தனன தந்தன தனன தந்தான தனன தந்தன தனன தான தந்த தந்தானா தான தந்த தந்தானா
செந்தூர பாண்டிக்கு ஒரு சோடி கிளி சோடி கிளி கூடு.
ஆனந்த தந்தனா
சோழ கருத போல தோல தொட்டு தோல தொட்டு
காதல் பாட்டெடுக்கும் வயசு இது,
கேட்டு கிருகிருக்கும் மனசு இது.
ஒரு திருமானே பசுமரத்தேனே நினைச்சது நிறைவேறும்.
நாளை
செந்தூர பாண்டிக்கு ஒரு ஜோடி கிளி ஜோடி கிளி கூடு.
சோழ கருது போல தொலை தொட்டு தொலை தொட்டு ஆடு. உச்சி மேல முடிஞ்சு வச்சு மறி கொழுந்து வாசம் உன்னுடைய பேரை சொல்லி தேசம் முழுக்க வீசும்.
ஏய்
கல்லு மேல செதுக்கி வச்ச கவிதை இந்த நேசம், இப்பிறப்போ எப்பிறப்போ தொடரு இந்த பாசம்.
நீரும் வேணாம் மாமா உன்னை பார்த்தாலே
ஆரோ பசி ஆறு
முன்ன பிரிஞ்சிருக்க அம்மாடி அப்பாடி என் மனசு ஒத்துக்காது.
தன்னந்தனிச்சிருக்க
செந்தூர பண்ணிக்கு ஒரு ஜோடி கிளி ஜோடி கூடு.
சோழ கருது போல தோட தொட்டு தோட
தந்தானனானா, தந்தானனானா, தானனானா, தானனானா, தானனானா.
ஒன்னு சேர புறப்படுத்து உருகும் இந்த மாது தெற்கு திசை தென்றலிடம் தினமும் இடம் தோது.
அப்படியே
அம்மன் கோவில் சிலை எழுந்து அசைந்து வரும்போது
மனசு தத்தளிக்கும் உறக்கம் என்பது ஏது? நீதான் என்ன தீண்ட தீண்ட ஏதோ ஒரு நோயாச்சு.
நீதான் என்ன சீண்டி பார்த்து நாத்து ரொம்ப நாளாச்சு.
கொஞ்சம் இடம் கொடுத்த
பச்சை கொடி பிடிச்ச
செந்தூர பண்டிக்கு ஒரு ஜோடி கிளி ஜோடி கிளி கூதானந்த தந்தனா.
காதல் பாட்டெடுக்கும் வயசு இது, கேட்டு கிறுகிறுக்கும் மனசு இது. ஒரு திருமானே பசு மரத்தேனு நினைச்சது நிறைவேறும். நான்
செந்தூர பண்டிக்கு ஒரு ஜோடி கிளி ஜோடி கிளி கூடு.
கருது போல தோல தொட்டு தோல தொட்டு ஆடு. ஏய் என்னடி பண்றீங்க?
இல்ல சைஸ் பார்த்து ஆடிக்கிட்டு இருக்கான்.
சரி மானங்கிட்டவர்கள் அப்படிலாம் பண்ணக்கூடாது.
ஏன் எப்படிம்மா இருக்கணும்?
பெண்கள்லாம் எப்படி இருக்கணும்? அடக்க ஒடுக்கமா இருக்கணும்.
சரிங்கம்மா.
பெண்களுக்கு உண்டான குணங்கள் என்னென்ன சொல்லு பார்ப்போம்.
அது என்ன?
அச்சம், மடம், நாணம், பைப்பு.
ஆ ஆ பைப்பு.
ஏய் பயிர்ப்பு
இவ என்னம்மா பைப்புன்னு இங்க கை வைக்கிற?
பயிர்ப்பு
எங்க இருக்கு
பைப்பு
ப
அங்கதான் வைக்க முடியும்.
பா இ இர் பாயிர்ப்பு.
இ இர் இப் பு.
அதனால ஏண்டி சரி வந்தோடனே கால் பார்த்தா நல்லா இருக்காது.
அந்த ஆளுங்க பருப்புங்கிறாங்க. ஆமாம்மா, ஆடணும் பாடணும் சந்தோஷமா இருக்கணும்.
ஏதா விளையாடுவோமா?
ஆமாம்மா, பெண்களா சேராம சேர்ந்துருக்கோம்.
என்ன விளையாடலாம்? ஆ, இங்கிருந்து திரு திருன்னு ஓடி பிடிச்சி விளையாடுவோமா?
ஆஹா,
நம்ம ஓடிடுவோம்.
ஏ நான் தவக்கால போட்டியில பாஸ் ஆயிடுவேன்.
கண்ணா கண்ணாமூச்சி விளையாடுவோமா?
இல்லைன்னா அண்ணாமஞ்சி அது வேணாமா.
வேண்டாம்.
இல்ல நொண்டி நொண்டி சாக்குக்குள்ள காலை விட்டு குதிச்சு குதிச்சு விளையாடுவோம்.
அம்மா ஒரு புல்லு வாங்கி தண்ணி அடிச்சு விளையாடுவோம்.
நொண்டி நொண்டி விளையாடுவோமா?
ஆ நொண்டி விளையாடுக்கு அந்த ஆளும் சேர்த்துக்குவோம்.
அதுதான் இப்போதைக்கு விளையாடலாம்.
என்ன விளையாட்டு?
மொத்தமா இது விளையாடுவோமா?
எது?
பந்து பிடிச்சி விளையாடுறது.
ஆ, பந்து இல்லையே.
பந்து இல்லையே,
இந்த எனக்கு இருக்குல்ல ஓம்ட கடி.
என்னது ஒரிஜினல் ரீ?
எங்க உன் பந்த கூட பாப்பான்.
என்ன பெரிய பொல்லாதது இந்த என் பந்து அடிச்சுக்க.
இந்த பந்துல அணில் கடிச்சிருச்சு இந்த பழத்துல.
ஆஹா ஆஹா, இசையென்ற இன்ப வெள்ளத்தில் என் பசியார கொடுத்தவளே, ஞானப்பழத்தை புழிஞ்சு
ஆஹா, ஐயோ ரசமும் வச்சு என்ன ஏதோ சங்கீதத்துல பாட போறேன். ஏய் விடுங்கடா, பனி நேரம்.
அது உனக்கு தேவையே இல்லடி, ஒரிஜினலாவே நல்லா தாண்டி இருக்கு. விக்கெட்.
ஏண்டி நீ யார காதலிக்கிற?
நான் காதலிக்கிறேம்மா உங்க அண்ணன் ஏழு பேத்தையும்.
யார? ஏய் ஏழு வரையுமா?
ஆமா, அந்த அஞ்சு பேரை கல்யாணம் பண்ணி அலியா பத்தினியா இருந்தாங்க பாஞ்சாலி.
ஆ சரி,
ஏழு பேரை கல்யாணம் பண்ணி அலியா பத்தினியா இருக்கணும்னு நான் செவன் ஜாலின்னு பேர் வாங்க போறேன்.
அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஒரு நாள் தான் காதலி. நீ யாரை காதலிக்கிற?
நீங்களும் வர, நான் என்ன பால்வாடியா நடத்துறேன்?
எனக்கு கல்யாணமே வேணாமா, நான் வெறுத்துட்டேன்.
ஏமா ஏன்டி இப்படி சொல்ற? இவ்வளோ அழகா இருக்கிற.
கல்யாணம் பண்ணா புருஷன் அங்கே போகாத இவன் இங்கே போகாத, அவனோட பேசாத இவனோட பேச சட்டம் போடுவேன்.
அப்படித்தான் சொல்லுவாங்க.
கல்யாணம் பண்ணாலே நம்ம சௌரியத்துக்கு சுத்திக்கு தெரியலாமே.
ஏய் அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, அடக்கொடுக்கமாக தான் இருக்கணும்.
ஆ அவன் குனிய சொல்றேன், நிம்முட சொல்றேன், கையை தூக்க சொல்றேன், திடீர்னு பாடு அவருங்கிறேன், தேவையாது.
சரி கல்யாணமே பண்ணிக்க வேணாம் போ.
இந்த உடம்ப வச்சுக்கிட்டு அவன் அந்த வேலையெல்லாம் பார்க்க முடியுமா?
நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்டி, ரொம்ப நாளாக ஒருத்தரை காதலிக்கிறேன்.
யாருமா அவரு? ஆ
அவர் எப்படி தெரியுமா இருப்பாரு?
ஏமா ரொம்ப நாளாவே ஒருத்தரேவா?
ஆமா, ரொம்ப அழகா இருப்பாரு.
ஆ
தினமும் ராத்திரி தூங்கவே விட மாட்டுறாரு.
ஏன் அவன் போன் பண்ணிக்கிட்டே இருப்பாரோ?
ஆஹா, தூங்கும் போது கனவுல வந்துடுறாரா, தூக்கம் இல்லாம எழுந்திருச்சிடுறேன்.
ஆ அப்படியா?
நல்லா சிகப்பா இருப்பாரு.
நான் மாதிரி
உங்களுக்காவது பரவாயில்லம்மா, தூங்கும் போது கனவுல வராரு.
ஆமா, ஆ
எனக்கெல்லாம் முழிச்சிட்டு இருக்கையில நேரா வீட்டுக்கே வந்துடுறேன்.
அது அது முனியாண்டி சாமி.
எனக்கும் சந்தேகமாக தான் இருக்கு. நல்லா உயரமா இருப்பாரு, நல்லா உயரமா இருப்பாரு, பட்டை
ஆ சரி.
இதான் சந்தேகம்.
அடிச்சிருப்பாரு.
ஐயா ஐயா எம்புடு சரக்கும் நல்லா இல்லை சரக்கு இருக்கு.
என்னென்ன இருக்கு?
அது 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 இது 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 தண்ணி சாப்பிட்டா தானே அது பேர் தெரியும்.
பொய் சொல்லாத.
எங்க கொஞ்சம் வளைக்குங்க. என்ன சொன்னீங்க?
தண்ணி சாப்பிட்டா தானே அது பேர் தெரியும்.
என்னடா வரும்போது கூட பேக்கல மூணு கிடந்துச்சு.
சீ, அவ அப்படிலாம் கிடையாது.
ஆ பாத்தியலாமா?
என்னம்மா? சரி, அதனால ரோ யார் எப்படி தெரியுமா இருப்பாரு?
எப்படிமா இருப்பாரு?
வேற என்ன அடையாளம் சொல்லலாம்?
ஆ முப்பட்டை அடிச்சிருந்தாரு.
பசுபதி பாசன்னு சொல்லி முப்பட்டையாகப்பட்டது. கையில் இப்படி பிடிச்சிட்டே இருப்பார்.
இல்லையே, நான் பார்த்தாலும் இப்படி இல்லை இருந்துச்சா?
ம் ஏய் இப்படிதான் இருக்கும்.
இல்லைம்மா.
அது திருச்செந்தூர்ல சூர சம்ஹாரம் பண்ணும்பொழுது அங்கே மட்டும் தான் வேல் இப்படி இருக்கும்.
ஓ ஓ ஓ திருச்செந்தூர்ல இந்த சூர சம்சாரமும் அவங்களும் பண்ணையில
ஆம். ஏய் சம்ஹாரம்.
சமுகாரம்.
ஆமாம், சம்ஹாரம்.
வதம் பண்பது
ஆ வதம்னா காலு எப்படி இழுக்கிறேன்.
ஆணவத்தை அழிச்சார் இல்லையா, அங்க மட்டும் தான் அப்படி இருக்கும்.
ஆ சரிங்கம்மா.
காலு கீழே பாம்பு இருக்கும்,
காலுக்குள்ள பாம்பு தான் இருக்க, அப்புறம் பூரா இருக்கும்.
மயில் மேல உட்கார்ந்துருப்பாரு.
சரி,
ஓஹோ,
இந்த பக்கத்து சேவல் இருக்கு, ஆட்டுக்கிடா இருக்கு. யாரு
ஆ சர்க்கஸ்காரரு.
முகரைய பாரு.
இல்லடி.
ஏற்கனவே தெரு தெருவா ஊர் ஊரா சுத்துறோம். சர்க்கஸ்காரனை கட்டி தெரு தெருவா கம்பியில நடக்க.
நல்ல வேளை அவன் பல்ட்டி அடிக்க வச்சிருவேன்.
அதனால யார் தெரியுமா?
யாரு?
நம்ம குலக்கடவுள் முருகப்பெருமானத்தான்.
ஆமாமா.
நானும் வந்ததுல இருந்து தேடிக்கிட்டு இருக்கேன்.
ஆ
தனியா தேட சங்கடமா இருக்கு. சேர்ந்து தேடுவோமா?
நான் நானும் நாங்க காதலிக்கிறவரை தேடிட்டேன்.
லாலி லாலி லாலா
விட மாட்டிய.
லாலி லாலி லாலா லாலி லாலி லாலா.
இந்தா அவருதான் கண்டுபிடிச்சிட்டேன்.
ஏ மச்சான
இந்தா
மச்சான மச்சான பாத்தீங்களா? மழவான தோப்புக்குள்ளே மச்சான பாத்தீங்களா?
மலவாழ தோப்புக்குள்ள
இலக்க கொஞ்சம் நீ பார்த்தா சொல்லு, வந்தார காணலையே.
அவர் வந்தார காணலையே.
மச்சான பாத்தீங்களா? மழவான தோப்புக்குள்ளே வெள்ளிச்சரம் புன்னகையில் அள்ளி வச்சே காணலையே.
நான் அள்ளி வச்சேன் காணலையே.
ஊர்கோல மேகங்களே நீங்க ஒரு நாளே நில்லுங்களே.
போடு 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 போடு. அட்டி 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 அட்டி.
ஊர்கோல
ஏன் நாதாரி முண்டை
ஊர்கோல
அவா அவா அவவா அவவா அவா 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 அவவா அவவா அவா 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 அவா.
ஊர்கோல மேகங்களே நீங்க ஒரு நாளே நில்லுங்களே. மயிலாடு காட்டில் தனியாக வர
தாத்தாக்கா
சொல்லுங்களே
கட்ட சொல்லுங்க.
ஏ மச்சான பாத்தீங்களா? அடே
தொப்புக்குள்ளே கல்யாணம் பேசி கண்டாங்கி சேல தந்தாக்கா என்ன மாட்டேன்.
அட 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 ஏய் இந்தா ஏய் இந்தா ஏய் இந்தா ஏய் இந்தா.
கல்யாணம் பேசி கண்டாங்கி சேல
தந்தாக்கா என்ன மாட்டேன் நான் சொல்வேன்.
புதவஞ்சல் போட்டு பொன்மேடை விட்டு மன்னாதி மன்னன் மாப்பிள்ளைக்காக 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 தலை மாலைகளை போடுங்க, விட்டு வர சொல்லுங்க,
போடு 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 போடு. ஹே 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 ஹே. தலவாழைய போடுங்க.
ஊரை விருந்துக்கு வர சொல்லுங்க.
அப்படி
போட்ட மஞ்சள் ஆடட்டும் கொஞ்சம் மனசார வாழ்த்துங்களே, எங்க குல வாழ வாழ்த்துங்களே. மச்சான பாத்தீங்க மலவாழ தோப்புக்குள்ள
போடு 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 போடு. மச்சான பாத்தீங்களா?
மலவாழ தோப்புக்குள்ள ஆரிய குத்துனாலும் காரியத்துல கண்ணா இருக்கணும். ஒரே விரட்டு பிறவி. ஆனாலும் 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 ஆண்டவன் போக்கிடம் மருளாடும்.
ஓ
ஏண்டி வாயில என்ன வாழைப்பழமா வச்சிருக்க?
இருங்க இருங்க இருங்க.
எவ்வளவு அழகா நீ ஆடுன, அந்த புள்ள ஆடுச்சு.
அம்மா
ஆனா வள்ளியம்மா அவர்கள் ஆட்டத்தை பார்க்கணும்னு சொல்லிதான் ரசிகர்கள் உட்கார்ந்துருக்காங்க.
அம்மா
என்னண்ணே இந்த தாய்மார்கள் கூட ஏத்தா வள்ளி ஆட சொல்லுவோமா வேணாமா? அந்த ஆமா ஆமான்னு கத்துறாங்க பாத்தீங்களா?
எல்லாம் கை தூக்குறாங்க ஆட சொல்லி.
இல்லை, அவங்க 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 எல்லாருக்குமே தெரியும் எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்றது.
இல்ல அதுக்கு நீங்க சம்பா நான் வீட்லயே இருந்திருக்கேன், இங்க வரக்கூடாதுல்ல.
காலில் அடிபட்டுருக்குங்க.
காலைல உண்மையிலேயே அந்த பிள்ளைக்கு தான் அடி விட்டுருக்கு.
எனக்கு மொதல் அடிபட்டுச்சுல.
அது ரைட்டுமா, நம்ம அதை கடந்து வந்துட்டோம்.
ஆமா அது அது போன.
இப்பதான் அந்த பிள்ளை அந்த மேலே ஏறி இருக்கு.
இல்லை, நேரமாயிருச்சு, சந்திக்க வேண்டியது.
அம்மா நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நீங்க வள்ளி ஆடுனாத்தே சம்பளம்.
ஆமா.
என்னப்பா நான் சொல்றது? வள்ளி ஆடணுமா வேணாமா?
இல்லை, நான் வேணாம்.
அப்பா, எனக்கு சப்போர்ட்டா பேசல எனக்கு
கூடலூரு குண்டு மல்லி வாட பிடிக்க வந்த மல்லி அடிவாச கொத்த மல்லி.
ஆமா, கொஞ்சம் தள்ளி.
வாங்கம்மா, சிரிச்சுக்கிட்டே ஆடுங்க ரெண்டு ஆட்டம். ஏய் ஒழுங்காடுறி போடு. நல்ல கட்ட நாட்டு கட்ட எங்க கிட்ட மாட்டிக்கிட்டு அப்படி ஐ ஐ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஆ அடி சிங்காரி நாத்துனா சிங்கிள் டீ ஆத்துனா கோடு போட்ட கிளாஸ்ல எனக்கு ஊத்துனா அஹை அஹை அஹை. ஒரு குச்சி ஒரு குப்பி வந்து நின்னு எடு செல்பி. அடித்தாலாட்ட நான் பிறந்தேன் தானே பொன்மையிலே, அடி தலையாட்ட நீ பிறந்தே. அடி மச்சான் மச்சான் கதவை திறந்து வச்சான். அடி ஏய் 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 படி வச்சிக்க வச்சிக்க வா இடுப்புல இந்த பத்து கிளி சுத்தி தடி மனசுல நான் பதினெட்டு பட்டிக்கு ராசா. ஓஹோ அடி உட்கார்ந்து யோசிப்பாங்களா இல்ல யோசிக்கிட்டே உட்காருவாங்களா? ஏ உட்கார்ந்து ஜிகி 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 ஏ ஏ ஏ ஏ படு பட்டணம் பார்த்த மாப்பிள்ளைய பார்க்க வந்த கிளிப்புள்ளே, பட்டி காட்ட பார்த்து பார்த்து சின்ன குட்டி நாத்தினா சில்லறைய மாத்தினா, கொடி போற வண்டியில் குடும்பத்தோடு ஏத்துனா. அப்படி வாங்கடா வாங்க ஏ வண்டிக்கு பின்னாலே வாங்கத்தான் போற போடு. மவீர பேரு வருது வருது வருது.
அண்ணங்களா உங்களோட பெருந்தொலையா, ஐயோ இதை விட்டு போக மனம் இல்லையா? அண்ணங்களா உங்களோட பெருந்தொலையா, ஐயோ இதை விட்டு போக மனம் இல்லையா? அடுத்தவங்க
அண்ணங்களா உங்களோட பெருந்தொல்லை
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
அடுத்த
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா, அறவரம் போடுவது உங்க பாசையா, அறவரம் போடுவது உங்க பாசையா. ஒரு பிறகு கூட போக மாட்டீங்க, எல்லாமே ஞான பிறவைகளா இருக்கணும்.
ஆமாமா, இன்னைக்கு நாடகத்தை நல்லா ரசிக்கிறாங்க, யாருமே தூங்காம.
ஆமா, இந்த இடம் எப்பேற்பட்ட இடம்.
ஆமா.
ஒரு நாற்பதாயிரம் ரூபா மொபைல் ஒன்று தொலைஞ்சு வச்சான். தயவு செய்து யார் எடுத்தவருங்க கொடுத்துருங்க. ஏன்னா நம்ம கோ ஊருக்கு வந்து அந்த அன்பு அண்ணா அவர்கிட்ட கொடுத்துருவோம்.
ஆமா,
சொல்லி போங்கம்மா நீங்களும்.
ஏன்னா ரொம்ப முக்கியமான நம்ம வாழ்க்கையில அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்துகிற ஒரு முக்கியமான பொருள் வாங்கிக்கலாம்னு நினைப்பாங்க. ஆனால் மிக மிக முக்கியமான நம்பர்கள்லாம் இருக்கும். அதனால தயவு செய்து யாரும் எடுத்திருக்க வாய்ப்பு இல்லை. பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எடுத்து கொடுத்துருங்க.
இந்த பிள்ளையாருக்கு கொலக்கட்டை.
அம்மா நீங்க போங்கம்மா. ஏய் உட்காரு. அம்மா
அம்மா
அப்பா பா நான் ஒன்னும்பே.
நான் ஒன்னும்,
எதிர்ப்பதமா நான் ஒன்னும்பே,
நான் ரெண்டும்,
நான் அண்ணேம்பே,
நான் தம்பியும்,
நான் மேடும்பே,
நான் பள்ளம்,
நான் ஆம்பே.
நான் ஊம்பே.
அத போய்.